வணக்கம் நண்பர்களே, மீண்டும் இந்த காணொளியில் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. கம்பராமாயணத்தில் ஒரு குறிப்பிடத்தக்க பகுதியான கைகேயினுடைய மனமாற்றத்தை பற்றி பார்த்துட்டு வர்றோம். அதில் கைகேயினுடைய மனம் எடுத்த உடனே ராமனுக்கு எதிராக மாறாமல் எப்படி கொஞ்சம் கொஞ்சமாக கலைக்கப்பட்டது, கரைக்கப்பட்டது அப்படிங்கிறத பார்த்துட்டு வர்றோம். அந்த வரிசையில் போன வாரம் ஒரு அறிமுகப்படுத்தி பகுதியை பார்த்தோம். இன்னைக்கு அதனுடைய ஒரு தொடர்ச்சி. ராமனுடைய முடிசூட்டு விழாவினுடைய அறிவிப்பை, அதற்காக மக்கள் ஆனந்த கூத்தாடி கொண்டு அயோத்தி நகரை அலங்கரிக்கக்கூடிய ஒரு நிகழ்வை போன பகுதியில் சொல்லியிருந்தேன். இப்போ அந்த செய்தியை கேட்டு மந்தரை என்ற பெயருடைய அந்த கூனி ரொம்ப கோபப்பட்டா அப்படின்னு சொன்னேன். அதாவது அது அதுதான் கூனி அறிமுகமாகக்கூடிய இடம் ராமாயணத்தில் அப்படின்னு சொன்னேன் இல்லையா? அவ அந்த கோபப்பட்ட அந்த கோபத்தினுடைய கூறுகளை கம்பன் அடுத்த பாட்டில் வைக்கிறார். தோன்றிய கூனியும் துடிக்கும் நெஞ்சினால் ஊன்றிய வெகுளியால் உழைக்கும் உள்ளத்தால் கான்று எரி நயனத்தால் கதிக்கும் சொல்லினால் மூன்று உலகினுக்கும் ஓர் இடுக்கண் மூட்டுவாள் அப்படின்னு. அது ஒரு மனுஷன் கோபப்பட்ட என்னெல்லாம் நடக்கும் அப்படிங்கிறது இந்த ஒரு பாட்டு போதும். கோபத்தோடு அப்படி நமக்கு எதிர்பட்ட அந்த கூனி எப்படி இருக்கான்னா, துடிக்கும் நெஞ்சினால், என் நெஞ்சு துடிக்குது. கோபப்படும் போது சொல்றோம்ல, என் நெஞ்சு துடிக்குது. துடிக்கும் நெஞ்சினால் ஊன்றிய வெகுளியால், வெகுளினா கோபம், ஊன்றிய வெகுளியால், அந்த கோபம் அதிகமான மனுஷன் அப்படியே நிலை கொள்ளாம தவிப்பான் பாருங்க. கால் ஒரு இடத்துல இருக்காது. ஊன்றிய கால் ஊன்றி ஒரு இடத்துல இல்லாம கோபத்தில் அங்கேயும் இங்கேயும் அலைபாயிரலாம். ஊன்றிய வெகுளியால் உழைக்கும் உள்ளத்தால், அந்த அந்த செய்தி அவ உள்ள தாங்கவே முடியல, அப்படியே கொதிக்குது, வேதனை ரணகலமா, மனசு ரணகலமா இருக்கு. உழைக்கும் உள்ளத்தால் கான்று எரி நயனத்தால், கோபத்துல கண்ணு சிவந்துருச்சுன்னு சொல்லுவோம். இந்த இடத்துல அவர் என்ன சொல்றாரு? கான்று எரி நயனத்தால், கண்கள் அப்படியே ரெண்டும் தீ பிழம்புகளாய், நெருப்புகை நெருப்பு கங்குகளை கொட்டக்கூடிய தீ பிழம்புகளை தள்ளக்கூடிய வகையில் அப்படி சிவந்திருக்கான். கான்று எரி நயனத்தால் கதிக்கும் சொல்லினால்.
அப்படியே அந்த அந்த கோபத்துல வந்து வார்த்தைகள் அப்படியே தெரித்து விழும்பாருங்க. கதிக்கும் சொல்லினால் மூன்று உலகினுக்கும் ஓர் இடுக்கண் மூட்டுவாள். அவ அப்ப இருந்த அந்த கோபம் இந்த பூமியை மட்டும் இல்ல, மூன்று உலகத்துக்கும் துன்பத்தை கொண்டு வரக்கூடிய அளவுக்கு கோபத்தினுடைய மறு உருவமாக அவள் இருந்தாள். சரி, அவ ஏங்க அவ்வளவு கோபப்படணும்? ராமனுக்கு முடிசூட்டு விழா, அதுக்கு ஏன் ஒரு வேலைக்காரியான ஒரு தோழியாக மூன்று அரசிகளில் ஒருத்தியான கைகேயிக்கு தோழியாக இருக்கக்கூடிய ஒரு கூனிக்கு ஏன் இவ்வளவு கோபம் வரணும் ராமன் மேல அப்படின்னா அதுக்கு ஒரு பின்னணி இருக்குன்னு போன பகுதியில சொன்ன இல்லையா, அதை கம்பன் அடுத்த பாட்டுல வச்சிருக்கார். தொண்டை வாய் கேகையன் தோகை கோயில் மேல் மண்டினாள். இப்ப கைகேயி அவளுடைய அரண்மனையில தூங்கிட்டு இருக்கா, இல்ல ஓய்வு எடுத்துட்டு இருக்கா. அந்த அரண்மனைக்கு இந்த மிகுந்த சினமுற்ற கோபமுற்ற கூனி அங்க நடக்கிறான். தொண்டைவாய் கேகையன் தோகை கோயில் மேல் மண்டினால் வெகுளியின் மடித்த வாயினால் பண்டை நாள் ராகவன் பாணிவில் உமிழ் உண்டைதனை உண்டதனை தன் உள்ளத்து உள்ளுவாள். இந்த பாட்டுல அந்த கடைசி ரெண்டு வரியும் நம்ம முதல்ல கொண்டுட்டு வந்து போட்டு பார்க்கணும். பண்டை நாள் ராகவன் பாணி வில் உமிழ் உண்டை உண்டதனை தன் உள்ளத்து உள்ளுவாள். அது பண்டை நாள்னா ரொம்ப நாளைக்கு முன்னாடி ராகவன் ராமன் சின்ன பையனா இருந்தப்ப பாணி வில் உமிழ், பாணி வில்னா அவன் கையில தண்டபாணி அப்படின்னு சொல்றோம் இல்லையா, தண்டம்னா தண்டத்தை பிடித்திருக்கக்கூடிய கைகள் அப்படிங்கிறனாலதான் தண்டபாணி. அந்த மாதிரி பாணி வில் கைகளில் ஏந்திய அந்த ராமனுடைய வில் உமிழ் உண்டை, சின்ன சின்ன மண் களிமண்ல சின்ன சின்னதா உருண்டைகளை உருட்டி காய வச்சுட்டா அது நல்ல கெட்டிய குண்டு மாதிரி ஆயிடும். அந்த உண்டை உண்ட அதனை அவன் ராமன் சின்ன பையனா இருக்கும்போது, இந்த சின்ன பசங்களுக்கு குறும்பு அதிகமா இருக்கும் இல்லையா, கையில வில் இருந்திருக்கு, உண்டை வில்.
அந்த உண்டை வில்ல அந்த மண் உருண்டையை வச்சு இழுத்து இந்த கூனி போகும்போது கூனி மேல அடிக்கிறது. அது அந்த அம்மா வளைந்த முதுகு மேல பட்டிருக்கு. ஒரு வகையில பார்த்தோம்னா சின்ன பையனா இருந்தாலும் ராமன் பண்ணினது தப்பு தான். ஆனா அது அரியா பருவம், தான் செய்யறத வந்து மற்றவங்களை வந்துட்டு ரணப்படுத்தும், அவங்களுடைய உள்ளத்தை பாதிக்கும் அப்படிங்கிறத தெரியாத வயசு அப்படின்னு எடுத்துட்டு நம்ம மன்னிச்சிடலாம். ஆனா கூனி வந்து தன்னுடைய அந்த ஊனமற்ற ஊனமுற்ற அந்த உடலின் மீது அந்த குண்டை வச்சு அடிச்சதை அந்த அம்மாவால தாங்க முடியல. அத உண்டை உண்டதனை உண்டை குண்டு உண்டதனை தன்மேல் வாங்கி கொண்ட அதை தன் உள்ளத்து உள்ளுவாள். இப்ப அதை நினைச்சு பார்த்தா அப்படிப்பட்ட ராமன் நாளைக்கு முடிசூட்டி அரசனா உட்கார்றதா அப்படிங்கிறதாங்க அவளுக்கு கோபம். அந்த கோபம் எப்படி இருக்கு? வெகுளியின் மடித்த வாயினால், அந்த கோபத்தினால அப்படியே உதட்ட கடிச்சிட்டு போவோம்ல கோபம் அதிகமாகும் போது, அப்படி மடிச்சுக்கிட்டு அவ போறாளாம். எங்க போறா? தொண்டை வாய் கேகையின் தோகை கோயில் மேல் மண்டினாள். தொண்டை வாய் கேகையன், தொண்டை வாய்னா சிவந்த வாய்களை உதடுகளை கொண்டு ஓய்வெடுத்து கொண்டிருக்கக்கூடிய கேகையன் தோகை. கைகேயினுடைய அப்பா பேரு கேகையன், அதனாலதான் அவளுக்கு கைகேயினை பேர் வந்துச்சு. கேகையன் தோகை, கேகையனுடைய மயில் போன்ற தோகையை கொண்ட ஒரு அழகான மகள் கைகேயி. கைகேயி அப்படிங்கிறதுக்கு பதிலாக தான் கேகையின் தோகை கோயில் மேல், கோயில்னா அவ குடியிருக்கக்கூடிய அந்த மாளிகை அரண்மனையின் மேல் மண்டினாள். மண்டினாள்னா வந்து சேர்ந்தாள். இப்ப செய்தியை கேட்டா கோபமுற்றாள். ஏன் கோபமுற்றாள்? அப்படி கோபமுற்று அவ எங்க வந்து நிக்கிறா அப்படிங்கிறது இந்த மூணாவது பாட்டுல சொல்லியிருக்கும். என்ன நண்பர்களே, என்னோடு சேர்ந்து கம்பராமாயணத்தில் கைகேயினுடைய மனமாற்றத்தை கொஞ்சம் கொஞ்சமாக கவனித்து கொண்டிருக்கக்கூடிய நிகழ்வை நீங்கள் நடத்தி கொண்டிருக்கின்றீர்கள் என்று நம்புகின்றேன். இத்தோடு இந்த பகுதியை நிறைவு செய்து மீண்டும் அடுத்த பகுதியில் சந்திப்போம் என்று அன்பு வணக்கம் கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.